மகிமை பொருந்திய கார்த்திகை மாதம் எண்ணற்ற ஆன்மீக அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த மாதத்தில் முருகப்பெருமானுக்கு எத்தனை விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் நமக்கு என்னென்ன பலன்களை அவர் அள்ளித் தருவார் என்பதனை இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். இணைந்திருப்போம் Sri Gnana Vasal யூடியூப் சேனலோடு. நான் உங்கள் ஸ்ரீனிவாசன். முருகனின் அருளை பெறுவதற்கு தீப வழிபாடு மிகச் சிறப்பான வழிபாடாகும். செவ்வாய்க்கிழமைகளில் மாலை நேரத்தில் நெய் தீபம், வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. ஆறு படை வீடு கொண்ட முருகனுக்கு ஆறு விளக்குகள் ஏற்றி வழிபடுவதால் ஆறுமுகனின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முருகனுக்கு செய்யப்படும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆறாக செய்வது நம் வேண்டுதல்களை எளிதாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஒரு வழிமுறையாகும். கார்த்திகை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மகா சஷ்டி விரத நாளில் ஆறு நாட்கள் தொடர்ந்து விரதத்தை கடைபிடிப்பது வழக்கம். இந்த நாட்களில் முருகனின் மந்திரங்களை உச்சரித்து முருகனை நினைத்து உண்ணாமல் நோன்பிருந்து குழந்தைக்காக பெண்கள் விரதம் இருந்து வழிபடுவது வழக்கம். சஷ்டி நாட்களில் மட்டும் அல்லாமல் பொதுவாக செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு விரதம் இருந்து முருகனுடைய திருவிளையாடல்களை படித்து திருப்புகழ் பாடி கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்பவர்களுக்கு, முறையாக விரதம் இருப்பவர்களுக்கு அல்ல அல்ல குறையாத செல்வங்களை வாரி வழங்குகின்றார். குறிப்பாக குழந்தை பேறு உண்டாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமையில் முருகன் படத்தை வைத்து அவருக்கு ஆறு விதமான நெய்வேத்தியங்கள் படைத்து ஆறு புதிய அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி மனதார முருகனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தால் வேண்டிய வரம் வேண்டியபடி கிடைக்கும். சட்கோண கோலமிட்டு விளக்கு ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் நல்ல பலன் கிடைக்கும். சொந்த வீடு கட்ட வேண்டும், சொந்த நிலம் வாங்க வேண்டும் என்கின்ற ஆசை உடையவர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய அருள் தேவை. செவ்வாய் காரகத்துவம் பெற்ற வீடு பேறு அமைய அவருடைய அதிபதியாக விளங்கும் முருகனை வழிபட வேண்டும். முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகள் செவ்வாய் தோறும் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து வருபவர்களுக்கு விரைவிலேயே சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டாகும்.
வீட்டில் அடிக்கடி கணவன் மனைவிக்குள் சண்டை, கருத்து வேறுபாடுகள் ஆகியவை நிலவினால் வீட்டில் எளிமையான முருகன் பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். சாதாரணமாக எல்லோருடைய வீடுகளிலும் முருகனுடைய படம் நிச்சயம் இருக்கும். அந்த படத்திற்கு தம்பதியராக சேர்ந்து மாலை இட்டு புதிய ஆறு அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றி முருகன் மந்திரங்களை உச்சரித்து ஒன்றாக பூஜை செய்தால் அவர்களுக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் மறைந்து மன ஒற்றுமை நிச்சயம் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சி நிலைக்கும். கடவுள் நம்பிக்கை இல்லை என்றாலும் ஒரு முறை செய்து பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியப்படும் விஷயங்கள் எல்லாம் நடக்கும். வளர்பிறை, தேய்பிறை ஆகிய இரண்டு சஷ்டி திதிகளில் முருகனை இவ்வாறு வழிபட்டு வர எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். அது மட்டும் அல்லாமல் அடிக்கடி முருகன் கோயிலுக்கு சென்று அவரை தரிசனம் செய்து வருபவர்களுக்கும் எண்ணற்ற நன்மைகள் நடைபெறும். கலியுகத்தில் காக்கும் கடவுளாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் முருகனுக்கு பழனி என்றால் விருப்பம்தான். ஆறு படை வீடுகளில் பழனியில் இருக்கும் நவபாஷண சிலை இன்றும் விஞ்ஞானிகள் வியக்கும் ஓர் அதிசயம்தான். எனவே வாரந்தோறும் முருகப் பெருமானுக்கு ஆறு விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வந்தால் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசய மாற்றங்கள் நடப்பதை காண முடியும். இந்த முறையில் கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமான் வழிபாடை செய்து அவர் அருளை பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.